இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சோடனே சண்டே கோயிலுக்கு எங்கேயுமே போகலை, ஈவினிங்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. காலையில் நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. எனக்கு செம்ம கோவமாக இருந்துச்சு. நேற்று இந்த வெயில் அடிச்சிருந்துச்சுன்னா எல்லோரும் வேளாங்கண்ணி பீச் எங்கேயாவது போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக இருந்துச்சு. சரி எல்லாருக்கும் பசி எடுத்துருச்சின்னு சொல்லிட்டு தோசை ஊற்றி அத்தை காலையிலே தக்காளி சட்னி அரைச்சிட்டாங்க. அதனால் காலையிலே சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸ்ரீ பாப்பாவுக்கு திடீர்னு பயங்கரமாக சளி பிடிச்சிடுச்சு. அப்படி என்ன பண்ணுன்னு தெரியாமல் மருந்தை கொடுத்து தூங்க வச்சுட்டேன். துணியெல்லாம் நிறையா இருந்துச்சு. சரி போய் மிஷினில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிஷினில் தான் போட்டேன். மிஷின் அரை மணி நேரத்தில் துவைக்கிறத நான் 2 மணி நேரம் உட்காந்து துவைப்பேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது மிஷின் வாங்கினது எனக்கு. இன்றைக்கி என் கூட பிறந்த அக்காவுக்கும் எங்கள் அத்தைக்கும் தான் பிறந்த நாள். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அக்கா அத்தை 2 பேரும் ரொம்ப ஹாப்பியாக இருங்க. சின்ன பிள்ளைல அக்கா கூட நிறைய சண்டை போட்டிருக்கேன். இப்போ சண்டை கூட போட முடியல. அவள் ரொம்ப தூரத்துலேயும் நான் ரொம்ப தூரத்துலேயும் இருக்கேன். ரொம்ப மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அத்தையும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவங்களையும் போய் பார்க்க முடியல.